அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra yuvo 475 DI தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra yuvo 475 DI இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் எப்படின்னு உங்களுக்கு 2017 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் ஒன்று. ஹெச்பி உங்களுக்கு 42 HP கேட்டகரிங்க. Power steering, dual clutch, oil brake எல்லாம் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் பண்ணிங்க. வண்டி எங்கேயும் துளியும் பெயிண்ட் அடிச்சு கூடாது. நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருங்க. ரொம்பவே கம்மியான அவர் ஓடி இருக்குங்க. வண்டியோட 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95 பைசா கண்டிஷன் இருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 13 சைஸ் டயருங்க. வண்டியில் engine, ground, gear box, clutch, PTO எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சுட்டுங்க. டேக்ஸ் பெண்டிங்கில் இருங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ண நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அக்ரிடெக் டீமு ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருங்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு 3,40,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷன், புக்கு கண்டிஷன் தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.